அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது முப்பதற்கும் மேற்பட்ட வந்து தானியங்கள் வகையில் வந்து அழகாக முளைக்க வச்சு முளை கட்டி அதை வந்து மறுபடியும் காய வச்சு அதை அரைச்சி சத்து மாவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்படி தானியங்களை வந்து முளைக்க வச்சு அதை வந்து முளை கட்டி அதை வந்து காய வச்சு அரைக்கிறதுனால அதெல்லாம் புரோட்டீன், தாது உப்புக்கள், வைட்டமின்கள் அதிகம் வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிகரிக்கப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் வந்து முறைப்படி முழு சுகாதார முறைப்படி உலர்த்தப்பட்டு பராமரிப்புரிய கல் நிக்கல் முறையில் அரைச்சி உயர்ந்தர சத்து மாவை வந்து ரெடி பண்ணுறாங்க. குடும்பத்தில் உள்ள அனைத்து வயதினருக்கும் ஏற்ற உயர்ந்தர ஊட்டச்சத்து உணவாக இது வந்து கருதப்படுது. இந்த முளைக்கட்டிய நவதானியங்களை சாப்பிட்றதுனால வந்து வயதானவங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து ஜீரண சக்தி வந்து உண்டாயிருமா, எந்த பாதிப்பும் இருக்காதான். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வந்து இந்த உணவை வந்து சாப்பிட்லாமா? இந்த உணவில் வந்து புரோட்டீன்கள், எல்லா விதமான முக்கிய வைட்டமின்களும் நார்ச்சத்தும் புரதச்சத்துக்களும் கார்பனேட்டுகளும் மற்றும் நுண்ணுண்ணிய ஊட்டச்சத்துக்களும் நிறைந்து உள்ளதாக அந்த உணவில் வந்து சொல்கிறாங்க. இதில் என்னென்ன கலந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தானியங்களும் வைட்டமின் கலந்துருக்காங்க. அப்புறம் பயிர் வகைகளும் மற்றும் புரத சத்துக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. சிறுதானியங்களும் தாது உப்புக்களும் பயன்படுத்தியிருக்காங்க. மற்றும் வந்து நார்ச்சத்துக்களும் பயன்படுத்தியிருக்காங்க. நாலு விதமான தானியங்களை வந்து இப்போ தானியங்களை வந்து பயிர் வகைகள் வந்து எல்லாமே சேர்ந்து இதில் கலந்த கலவையை தான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது உங்களுக்கு தேவைன்னா இதோட டெம்ப்ளேட் வந்து நம்ம வீடியோ லாஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா அதில் கான்டாக்ட் நம்பர்லேருந்து அட்ரஸ் எல்லாமே இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுறனா கால் பண்ணி இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. தானிய வகையில் பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய சிவப்பு கருப்பு கவுனி அரிசி வகைகள் மற்றும் பாரம்பரிய நெல் வகைகள் வந்து இதில் வந்து முளைக்கட்டி பக்குவமாக வச்சுருக்காங்களாம். அப்புறம் கோதுமை, சம்பா கோதுமை, பர்ஸ்லி, சோளம், மக்காச்சோளம், கொள்ளு, வெள்ளை, அப்புறம் வந்து கருப்பு கடலை, இவங்க எல்லாமே வந்து முளை கட்டி கரெக்டாக பாரம்பரியப்படி வந்து பக்குவம் பண்ணி வச்சுருக்காங்களாம். அந்த முப்பதற்கும் மேற்பட்ட தா தானியங்களை வந்து இந்த பாக்ஸில் தான் வச்சு அவங்களுக்கு வந்து சாம்பிள் மேலே வச்சுருக்காங்க பாருங்கள். இதிலே பாருங்கள் என்னென்ன அவங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லி. இது எல்லாமே விதையான்னு அவங்கள்ட்ட நான் கேட்டப்போ அப்போ சொன்னாங்க, இல்லை தம்பி இது விதை கிடையாது, இது எல்லாமே பக்குவமாக முளைக்க வச்சு அது நல்லா ஊற வச்சு அதை ந முளைக்க வச்சு வடிகட்டி தண்ணியில் பக்குவமாக வச்சுருக்கோம். இதை அரைச்சி அப்படியே நவதானியமாக நம்ம பயன்படுத்திக்கலாம், சாப்பாடு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம்னு அவங்க சொல்கிறாங்க. பயிர் வகையில் வந்து பார்த்திங்கன்னா புரதச்சத்துக்கள் உள்ள முளைக்கட்டிய மொச்சை, துவரை, பச்சை பயிறு, கருப்பு உளுந்து, சக் காராமணி, சிவப்பு காராமணி, பச்சை பட்டாணி, வேர்க்கடலை, நச்சுமா, சோயா பீன்ஸ், சூரியகாந்தி விதை எல்லாமே வந்து பாருங்கள் பயிர் வகையில் வந்து முறையானபடி பக்குவம் பண்ணி வச்சுருக்காங்க.
சிறு தானியங்கள் தாதுக்கள்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய வ வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, கரும்பு, ராகு, முருங்கை விதை, பனிவரகு, ச கீரை விதை எல்லாமே வந்து பாருங்கள் சிறு தானியங்களில் வந்து இந்த பாக்ஸில் அவங்க வந்து அடைச்சி அடைச்சி வச்சுருக்காங்க. பக்குவம் பண்ணி எல்லாம் முறைப்படி வச்சுருக்காங்க. நம்ம வாங்கி இதை அரைச்சி நம்ம சாப்பிட்லாம். அரைச்சி மாவும் அவங்க வச்சுருக்காங்க. நார்ச்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய வெந்தயம், பனங்கிழங்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பக்குவம் பண்ணி முளைக்க வச்சு பக்குவம் பண்ணி அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி இதில் பாக்ஸு போட்டு அடித்து வச்சுருக்காங்க. இதை மாவாகவும் சத்து மாவாகவும் தராங்க. இந்த தானியங்கள் எல்லாமே வந்து விவசாய இடத்துல வந்து நேரடியாக வந்து அவங்க கொள்முதல் பண்ணிக்கிறாங்களாம். அப்புறம் இல்லாமல் இவங்களே உற்பத்தியும் பண்ணிக்கிறாங்களாம். எந்த ரசாயன உரங்களும் போடாமல் இயற்கை முறையில் வந்து எல்லாம் வாங்கி அதை பக்குவம் பண்ணி முறையானபடியில் வந்து சர்டிஃபிகேட்லாம் பண்ணி அவங்க வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். இவங்கள்ட்ட நாங்கள் பேட்டி எடுத்தோம். இயற்கை விவசாயத்தில் இல்லாமல் சில பேர் வந்து நல்ல லாபம் வரணும்னு சொல்லிட்டு தேவையற்ற மருந்துகளை போட்டு நஞ்சு வாய்ந்த நெல்லை வந்து சாப்பிட்றதுனால நம்ம உடல்நிலை தான் ரொம்ப மோசமான போய் இப்போ காரணத்தினால வந்து நம்ம போயிட்டுருக்கு. இதே மாதிரி வந்து தானியங்களை வந்து முறையாக ஊற வச்சு அதை முளை கட்டி அதை பக்குவம் பண்ணி சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு வந்து எப்பயுமே வைட்டமின் உள்ள உடம்பாக நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து சிறந்து இருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்கலேருந்து வயதானவங்களுக்கெல்லாம் கொடுக்குறது சத்து மாவு பொருட்களாக கொடுக்குறதுனால அவங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தோடு அவங்க இருப்பாங்க. சின்ன குழந்தைங்க நல்லா ஆரோக்கியத்தோடு அவங்க வளருவாங்க, எடையும் இருப்பாங்க. இதே மாதிரி தானியங்களும் எல்லாத்தையும் வந்து ஊற வச்சு அதை செடியாக்கி நம்ம கீரை வகையாக சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லது. இதே முளை கட்டி அதை காய வச்சு முறைப்படி அரைச்சி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது. இதே மாதிரியே நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த தானியங்கள் வகைகளை இது மாதிரி நம்ம சாப்பிட்றதுனால நம்ம வந்து ஆயுள் நீடிச்சு இருக்கலாம், எந்த நோயும் நம்மளுக்கு வராது. இதை முறைப்படி நம்ம ப நடைமுறைப்படுத்தியிருந்தோம்னா நம்ம உடம்புல நோய் வந்து தொற்று சீக்கிரம் வராது. நோய் எதிர்ப்பாற்றலோடு நம்ம வந்து ரொம்ப நாள் நீண்ட நாட்கள் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ வந்து அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.